வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் பாடத்தில் டேம் ஒன் முதல் பாடம் தமிழின் இனிமைங்கிற பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். வாங்க நம்ம இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து நம்ம எல்லா ச நம்ம எல்லா எல்லா ஸ்டாண்டர்டுக்கும் நம்ம வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ரிலேஷன் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் தமிழின் இனிமை, அதற்கான ஒன் வேர்ஸ் ரெண்டாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பக்கம் எடுத்துக்கோங்க. சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. அதில் முதல் ஒன் வேர்ட் கலை, இச்சொல் உணர்த்தும் பொருள். ஆன்சர் வந்து கரும்பு. அடுத்து இரண்டாவது கனி இடை, இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து கனி கூட்டல் இடை. அடுத்து பனி கூட்டல் மலர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் பனி மலர். அடுத்து கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுகல. கலை இடை கொடுத்துருக்காங்க. அதற்கான ஆன்சர் கலை கூட்டல் இடை. அடுத்து இரண்டாவது எண்ணுயிர். கலை இடை, இதை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து கலை கூட்டல் இடை. அடுத்து இரண்டாவது எண் உயிர், அதை பிரிச்சதுல நமக்கு என்ன கிடைக்கும்னா எண் கூட்டல் உயிர். அடுத்து இப்பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. அதில் ஃபஸ்ட்டு கனி இடை கலை இடை, அதாவது முதல் எழுத்து ஒரே போல் வர மாதிரி எழுத சொல்லியிருக்காங்க. அவங்க நமக்கு கனி இடை கலை இடை கொடுத்துருக்காங்களா, முதல் எழுத்து கா ஒரே போல் இருக்குது. இப்போ நம்ம அதை மாதிரி எழுத சொல்லியிருக்காங்க. பாடலிருந்து பாருங்க, பனிமலர் பாகிடை எழுதிக்கோங்க. அடுத்து நனி பசு நல்கிய. அடுத்து எண்ணுயிர் எண்மேல், அதில் முதல் எழுத்து ஒரே போல இருக்கா, அதனால எழுதியிருக்கோம். அடுத்து வந்து நமக்கு ரெண்டாவதுல இரண்டாம் எழுத்து ஒன்று போல உள்ள சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. எழுதிக்கோங்க. கனி இடை பனிமலர், இரண்டாவது எழுத்து ஒரே போல இருக்குதா. அடுத்து நனி பசு இனியன, அதில் நீ நீ இரண்டாம் எழுத்து ஒன்று போல் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வினாக்களுக்கு விடையளிக்கிறதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பாரதிதாசன் எவற்றையெல்லாம் இனியன என்று கூறுகிறார்? இதற்கான ஆன்சர் நான் சைடில் எழுதியிருக்கேன், அதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. பாருங்க, கனியின் சுளை, அடுத்து கரும்பின் சாறும், மலரின் தேனும், பாகின் சுவையும், பசுவின் பாலும், குளிர்ந்த இளநீரும் இனியன என்று பாரதிதாசன் கூறுகிறார். இது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர், பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்க, பாடலில் வரும் வர்ணனை சொற்கள் யாவை? இதற்கான ஆன்சர் முற்றல், கலை, நனிப்பசு, குளிரிள நீர். இது வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. பாரதிதாசன் எதனை தம் உயிர் என்கிறார்? ஆன்சர் வந்து இதுக்கு எப்படி எழுதணும்னா, பாரதிதாசன் தமிழை தம் உயிர் என்கிறார். பாரதிதாசன் தமிழை தம் உயிர் என்கிறார் அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் சிந்தனை வினா. பாடலில் பாரதிதாசன் சிலவற்றை இனியன என்று கூறுகிறார். உங்களுக்கு எவையெல்லாம் இனிமையானவை, ஏன்? இதற்கான ஆன்சர் நான் உங்களுக்கு காமிக்க, அதை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து முதல் பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம அடுத்ததில் வந்து உரைநடைக்கான முதல் இயலில் உரைநடைக்கான ஆன்சரை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.